வக்ஃப் போர்டு டிக்ளேர் பண்ணது 100 ஏக்கர்னா டிக்ளேர் பண்ணாமல் 500 ஏக்கரை கையில் வச்சுட்டு இருந்தது. ஒரு எக்ஸ் கையெழுத்து போட்டுட்டு இருந்தார். இப்போ வந்து கலெக்டர் கையெழுத்து போட போகிறாரு. ஒரு உழவர் சந்தையில் 4 ரவுடிகள் உட்காந்துக்கிட்டு நீ அந்த கடையை எடுத்துக்க, நீ அந்த கடையை எடுத்துக்க, நீ இந்த கடையை எடுத்துக்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அந்த உழவர் சந்தையில் ஒரு அமைப்பு உட்காந்துக்கிட்டு நீங்கள் இதை எடுத்துக்கோங்க, நீங்கள் இதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவதற்கான வித்தியாசம் தானே ஒழிய வேறு எதுவுமே கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு மதம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு தலைவர் இது தேவதூதர் இருக்கார், அவங்களுக்குன்னு ஒரு புத்தகம் இருக்குது, ஒரு நாகரிகம் இருக்குது, ஒரு மார்க்கம் இருக்குது. அவங்க அறிவில்லாதவர்கள்னே நீங்கள் நினச்சிக்கிட்டு எதை வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீ முடிவெடுப்பியா நான் முடிவெடுப்பேனாங்கிற ஒரு விஷயத்துல இருந்து இவங்க ஜெயலலிதா அணுகினாங்க. திமுக அதை எப்படி அணுகிச்சுன்னா, ஏய் உனக்கு எதாவது பண்ணாதான் ஓட்டு போடுவேன் எனக்கு தெரியும், வெறும் சோத்தை போட்டால் ஆகாதுன்னு சொல்லி அந்த ஒரு தீர்மானத்தை போட்டது.
சார், இன்னைக்கு நாடாளுமன்றம் வந்துட்டு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது சார். அவையில் வந்துட்டு வக்போர்டு வந்துட்டு சட்ட திருத்தத்தை கொண்டு வர போறாங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணி ஒரு நிலைப்பாடில் இருக்காங்க சார். அனைவருமே நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்ற நிலைப்பாடில். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
14 திருத்தங்கள் வருது. வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டி எதுவும் நீக்கப்படலை. வக்ஃப் போர்டு டிக்ளேர் பண்ணது 100 ஏக்கர்னா டிக்ளேர் பண்ணாமல் 500 ஏக்கரை கையில் வச்சுட்டு இருந்தது. அதை புறந்தள்ள வேண்டும். ஒரு எக்ஸு கையெழுத்து போட்டுட்டு இருந்தார். இப்போ வந்து கலெக்டர் கையெழுத்து போட போகிறாரு. கலெக்டர் யார்? மாநில அரசனுடைய பணியில் இருக்கிறவர். ஸோ அவர் தான் கையெழுத்து போட போகிறாரு. வக்ஃப் போர்டுங்கிறதுல வந்து முஸ்லீம் மட்டுமே உட்காருவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக வக்ஃப் போர்டில் இல்லைங்க, இது நிலம் சம்மந்தப்பட்டது, மதம் சம்மந்தப்பட்டது இல்லை, நிலம் சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால இதில் வந்து வேற ஒருத்தரும் வரலாம், அவங்க தான் முடிவு பண்ணணும். ஒரு விவாதம் வருதா, ஒரு வழக்கு வருதா, அதை இவங்க இப்படி முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எங்கேயாவது பிரச்சனை இருந்ததுன்னா முன்னெல்லாம் வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போக முடியாது வக்ஃப் போர்டில். இப்போ அப்படி இல்லை, கோர்ட்டுக்கு போக முடியும். பச்சையாக சொல்கிறதா இருந்தால் ஒரு உழவர் சந்தையில் 4 ரவுடிகள் உட்காந்துக்கிட்டு நீ அந்த கடையை எடுத்துக்க, நீ அந்த கடையை எடுத்துக்க, நீ இந்த கடையை எடுத்துக்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அந்த உழவர் சந்தையில் ஒரு அமைப்பு உட்காந்துக்கிட்டு நீங்கள் இதை எடுத்துக்கோங்க, நீங்கள் இதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவதற்கான வித்தியாசம் தானே ஒழிய வேறு எதுவுமே கிடையாது. அப்போ இவங்க அதை எதிர்க்கிறாங்கன்னா எதுக்கு எதிர்க்க போகிறாங்க? ஏங்க, ராகுல் காந்தி வந்து பாலஸ்தீன் போர் வந்தபோது ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணால் முஸ்லீம் ஓட்டு கிடைக்கும்னு நினைத்தார். இவ்வளவு பெரிய அறிவாளிகள் இருக்கிற இடத்துல நீங்கள் வேற என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஹமாஸுங்கிறது ஒரு தீவிரவாத அமைப்பு. இன்னைக்கு காணாமல் போயிடுச்சா இல்லையா? அப்போ அன்னைக்கு அவர் ஆதரிச்சார். எதுக்கு ஆதரிச்சார்? முஸ்லிம்கள் வாக்கு வரும்னு நினைச்சார். ஏங்க, இஸ்லாம் சகோதரர்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு மதம் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு தலைவர், இது தேவதூதர் இருக்காரு, அவங்களுக்குன்னு ஒரு புத்தகம் இருக்கு, ஒரு நாகரிகம் இருக்கு, ஒரு மார்க்கம் இருக்கு. அவங்க அறிவில்லாதவர்கள்னே நீங்க நினச்சிக்கிட்டு எதை வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அங்கே கிட்டத்தட்ட 85% பேர் இந்தியர்களாகத்தான் வாழறாங்க. அவங்க கிட்ட என்ன பொய்ய சொல்லுவீங்க? எவ்வளோ நாளைக்கு சொல்லுவீங்க?
இல்ல, தமிழக அரசு சட்டப்பேரவையில் நாங்கள் தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்களா சார்? இதனால மாற்றம் ஏற்படுமா சார் வக்ஃப் போர்டுக்கு?
தீர்மானம் கொண்டு வர்றதுல எந்த தப்பும் கிடையாதுங்க. தீர்மானம் கொண்டு வந்து தான் 7 பேரை காப்பாற்றினாங்க. பேட்டரி வாங்கி கொடுத்த உடனே போய் கட்டி பிடிச்சாரு. அந்த தீர்மானத்தினால தான் நடந்தது. ஜெயலலிதாமாவும் தீர்மானம் போட்டாங்க. அது வந்து நீ முடிவெடுப்பியா நான் முடிவெடுப்பேனாங்கிற ஒரு விஷயத்துல இருந்து இவங்க ஜெயலலிதாமா அணுகினாங்க. திமுக அதை எப்படி அணுகிச்சுன்னா, ஏய் உனக்கு எதாவது பண்ணாதான் ஓட்டு போடுவேன் எனக்கு தெரியும், வெறும் சோத்தை போட்டால் ஆகாதுன்னு சொல்லி அந்த ஒரு தீர்மானத்தை போட்டது. தீர்மானங்கள் சட்டசபையில் போட்டுனா அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் 53 பேர் கூப்பிட்டா 48 பேர் போய் உட்கார்ற இடத்துல நீங்கள் என்ன பேசுவீங்க?